ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா கொடிசியா போகிறோம். கொடிசியா எக்ஸிபிஷன் போகிறோம். அந்த கொடிசியா கிரவுண்டு என்ட்ரன்ஸ்லேயே பாருங்களேன், பெரிய ஆக்டோபஸ் இருக்குது. பெர் ஹெட்டுக்கு 150 சார்ஜ் பண்ணாங்க. என்ட்ரன்ஸ்லேயே நம்மளை welcome பண்ணது யாருன்னா ஆக்டோபஸ் தான் welcome பண்ணாங்க. அப்படி உள்ளே போனால் ஒரு Black colour magic screen open பண்ணி டடா அப்படின்னு பார்த்தா ஒரே பேர்ட்ஸ் தான். அப்படியே பாடி ஆடி செம்மையாக இருந்துச்சு. அந்த சீனே சூப்பராக இருந்துச்சு. நிறைய குட்டி குட்டி பேர்ட்ஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்னேக்ஸ்லாம் ஸ்டாச்சூவில், அப்புறம் இது வந்து இந்த பேர்ட்ஸ் ஒன்று நம்ம மேலெலாம் உட்காருல அந்த பேர்டு வச்சுருந்தாங்க. அதை தாண்டி போனோன்னா ஃப்ளவர்ஸாக இருந்தது. சன்ஃப்ளவர் ஃப்ளவர்ஸு, ட்ரீ இந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருந்தாங்க. அடுத்த ஸ்டேஜ் பார்த்தா கப்பல் இருந்துச்சு. எக்ஸ்பெக்டே பண்ணல. இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் கப்பலை தாண்டி போனால் எல்லோரும் கூட்டமாக நின்றுட்டு இருந்தாங்க. என்னடா இது கூட்டமாக நிற்கிறாங்கன்னு உள்ளே போய் பார்த்தா ரோபோ, ரெண்டு ரோபோ வந்து அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் கிரிஞ்சாக இருந்தாலும் நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் உள்ளே கொஞ்சம் ஐஸ்கிரீம் கடை, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கடைலாம் இருந்தது. கப்பலுக்கு அப்புறம் நம்ம தாண்டி போகிறோம். என்னன்னு பார்த்தா கடல் கன்னி அப்படியே ஆடிட்டு இருக்காங்க. ஆடி பாடி வரவங்களுக்கெல்லாம் ஹார்ட் விட்டு சூப்பராக இருந்துச்சு அந்த கடல் கன்னி. அவங்க இருக்கிறதுல பெஸ்ட்டு எதுனா உண்மையிலே கடல் கன்னி. இதுக்காகவே நம்ம போய் பார்க்கலாம். சூப்பராக இருந்துச்சு, உண்மையிலே சூப்பராக இருந்தாங்க. அப்படியே தலைகீழெல்லாம் விழுந்து எழுந்திரிச்சு செம்மையாக இருந்துச்சு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கடல் கன்னி ஷோ பார்க்குறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த வியூவும் நல்லா இருந்தது. நிறையா பேர் அங்கே தான் கூட்டமே குவிஞ்சது கடல் கன்னிட்ட. அப்படியே கடல் கன்னியை பார்த்துட்டு அங்கிட்டு திரும்பி பார்த்தா அங்கிட்டு கடல் கண்ணை வைப் பண்ணிட்டுருக்காரு. அதுவும் சூப்பராக இருந்தது. அவங்கெல்லாம் அப்படியே ஹார்ட்லாம் விட்டு பாய் சொல்லி ஹாய் சொல்லி உண்மையிலே நல்லா இருந்தது. அந்த வியூவும் நல்லா இருந்துச்சு. இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு அரண்மனை மாதிரி, அது சரியாக என்னன்னு தெரில எனக்கு, தண்ணி அந்த மேலே விழுகிற மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் எந்த சைடு திரும்பினாலும் ஃபிஷ்ஷாக தான் இருந்தது. சின்னது பெருசு அப்படின்ட்டு ஒரு வெரைட்டி வெரைட்டி ஃபிஷ்ஷாக நிறையா இருந்தது. இதில் எந்த ஃபிஷ் நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கே தோணுச்சு அப்படின்னா இதுவும் இந்த கலர் கலர் ஃபிஷ்ஷு தான். குட்டி குட்டியாக நிறையா இருந்தது. ஒரு டேங்க் ஃபுல்லாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு, அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. அதுக்கப்புறம் எக்ஸிபிஷன் இவ்வளோ தாங்க. இதை சுற்றி கடை இருந்ததே பாருங்கள், எல்லா வெரைட்டியான கடையும் இருந்தது. ட்ரெஸ்ஸு கடை, சாரீ கடை, செருப்பு கடை, அல்வா கடை, ஸ்நாக்ஸ், பேக்கு, ஸ்டேஷ்னரி அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட ஷாப்பிங் வெரைட்டிஸ்ங்க. அதை அப்படியே பார்த்துட்டு அப்புறம் கேம்ஸ்லாம் வச்சுருந்த பிளேஸ்க்கு லாஸ்ட்டாக வந்தாச்சு. இது வந்து நாங்கள் ஒரு கேம் விளாண்டோம். பால் வந்து எந்த நம்பரில் விழுகுதோ அதை எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு ப்ரைஸ் கொடுப்பாங்க. நாங்களே ஏதோ பல்காக கொடுக்க போகிறாங்கன்னு பார்த்தா ஒரு மரத்தை எடுத்து நீட்டிட்டாங்க. செம்ம காமெடியாக போயிடுச்சு. அப்புறம் VR roller கோஸ்டர்னு சொல்லிட்டு ஒன்று நான் ட்ரை பண்ணேன். சூப்பராக இருந்துச்சு, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. ஃபைனலாக நம்ம பிளேஸ்க்கு வந்தாச்சுங்க. ஃபுட் கோர்ட்டு நிறைய வெரைட்டி ஆஃப் ஸ்நாக்ஸ் இருந்துச்சு. ஸ்நாக்ஸு, டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா சர்க்கஸ் மாதிரி போட்டிருந்தாங்க. அப்படியே பார்த்து முடிச்சுட்டு அவ்வளோதான், கிளம்பி போயாச்சு.